Hi, welcome to Lanka Loop channel. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஏதோ ஒரு விஷயம் ஒன்று உலாவிக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயத்தை பத்தி உங்களுக்காக இப்போ பகிர்ந்து கொள்ள போறோம். அதுவும் பதுளை மாவட்டம் மீகஹகிவுல பகுதியில தான் ஏதோ சுற்றி திரியுது. இதனால அந்த பகுதி பூராகவே பயமயமாகவே மக்கள் சுத்திக்கிட்டு இருக்காங்க. மக்கள் அச்சத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு பேய் பெண் உருவம். இதனால தான் இப்போ சமீப காலமாக அந்த பதுளை மாவட்டத்தினுடைய மீகஹகிவுல பகுதி பயத்தோடையே இருள் சூழ்ந்த ஒரு உலகமாகவே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பெண்ணோட உருவம், அதாவது பேய் உருவம் என்று சொல்லப்படுறது, மாலையில இரவுல வீதி ஓரங்கள்ல மக்களையும் முச்சக்கர வண்டிகளையும் பின்தொடருது, அவங்களை அச்சுறுத்த வகையில நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் அந்த மர்ம உருவத்தால யாருக்கும் இதுவரைக்கும் இந்த பாதிப்பும் ஏற்படல அப்படின்னு கிராம மக்கள் சொல்றாங்க. இதையும் தாண்டி அந்த ஊர் மக்கள் சொல்றது, யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு திருட்டோ அல்லது குற்ற செயலை செய்யறதுக்கு திட்டமிடுறாங்க, இப்படித்தான் எங்களுக்கு சந்தேகம் வருது. இதனால எங்களுக்கு அந்த பகுதி மூலமாக எங்களுடைய அன்றாட வேலைகளை செய்யறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இதற்கான தீர்வை எப்படி பெற்றுக்கொள்றது என்று கூட எங்களுக்கு தெரியாம இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் ரொம்பவே அச்சத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் மீகஹகிவுல பகல் கெதர இந்த பகுதிகளில் பேய் உருவம் என்று சொல்லக்கூடிய மர்ம உருவம் சுற்றி திரிவதாகவும் சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.